சிவ அன்பர்களுக்கு வணக்கம். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வட்டம் கோமல் கிராமம், ஒரு பெரிய கிராமம். 8 சிவாலயங்களும் 6 பெருமாள் ஆலயங்களும் விஷ்ணுக்கான ஆலயங்களும் இருந்த ஊர். அப்புறம் அந்த மற்ற ஏனைய ஒரு கிராமத்தின் இலக்கணத்தின்படி என்னென்ன ஆலயங்கள்லாம் இருக்க வேண்டுமோ அதெல்லாம் எந்தெந்த திசையில் இருக்க வேண்டுமோ அப்படியெல்லாம் அமைந்த ஒரு பேரூர். 2 அக்ரஹாரமும் ஒரு ஒற்றை அக்ரஹாரமும் இருந்து கிட்டத்தட்ட ஒரு அந்தணர்களே ஒரு 120 குடும்பத்திற்கு மேல் வந்து பல காலமாக வாழ்ந்த ஊர். வேதம் ஓதப்பட்ட அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய பூமி. இன்றைக்கும் பார்த்தால் அவ்வளவு செழிப்பாக இருக்கும். சக்தியின் வெளிப்பாடு. மையமாக கிருபா கோபேஸ்வர சுவாமி ஆலயம் இருக்கிறது. பல ஆலயங்கள்லாம் எடுத்து இப்பொழுது கட்டி பராமரித்து வருகிறோம் ஊரார எல்லோருமே. இதில் என்ன ஒரு முக்கியமானா, இந்த ஊரில் 983 பராந்தக சோழன் காலம் என்று எல்லோரும் அறிவோம். அந்த காலகட்டத்திலே வெங்கட்ராம ஐயர் அவருடைய குமாரர் மாதவ் என்பவர், மாதவன் என்பவர், அதாவது வெங்கட் மாதவ் என்று குறிப்பிடுவார்கள். ரிக்வேதத்திற்கு பாஷ்யம் எழுதியிருக்கிறார். இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. ஒரு ரிக்வேதத்திற்கே வந்து உரையை எழுதக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய பரஞானி, பர பிரம்மத்தை வந்து உயிரில் வந்து ஏய்ந்து வைத்த அப்படிப்பட்ட ஒரு ஞானி இருக்கிறார் என்றால் அதோட பெருமை வந்து அந்த வேதங்களை படித்தவர்களுக்கு கற்றவர்களுக்கு அது தெரியும். அப்படிப்பட்டவர் வாழ்ந்திருக்கிறார். அவர் வந்து அந்த பாஷ்யம் எழுதியிருக்கிறார். அது நூலாக இப்பொழுது வெளிவந்து விட்டது. அங்கே யூனிவர்சிட்டி ஆஃப் பஞ்சாப் என்று சொல்லி அப்பொழுது தலைமையகம் லாகூரில் இருந்திருக்கிறது. 1920 இந்த பாஷ்யக்காரர்கள் உரையாசிரியர்களோட காலத்தை பற்றி குன்ஹா என்பவர் ஒரு ஆராய்ச்சி தீசிஸ், அதாவது PhDக்காக அங்கே தயார் செய்ததில் அந்த வெங்கட் மாதவ் என்பவர் தான் முதல் பாஷ்யக்காரர் என்று சொல்லி பின்னால் உள்ளவர்கள்லாம் இவருடைய விரிவுரைகளை எல்லாம் சுட்டி இருப்பதெல்லாம் காட்டி ஒரு இருக்கார். நீலகண்ட சாஸ்திரிகள் வந்து சரித்திர பேராசிரியர், எல்லோருக்கும் தெரியும். அவர் வந்து தெளிவாக கோமல் குத்தாலத்திற்கு அருகில் உள்ள கோமல் கிராமத்தில் வாழ்ந்தவர் என்று சொல்லியிருக்கிறார். இது எதற்காக சொல்லுவது என்றால், இங்கே வந்து ஒரு அதிஷ்டானம் இருக்கிறது. இந்த அதாவது காவிரியின் பிரிவான வீர சோழ ஆற்றின் தென்கரையிலே இந்த கோமல் கிராமம் இருக்கிறது. அந்த வடகரையிலே ஒரு அதிஷ்டானம் இருக்கிறது. அது எப்படி இருக்கிறது என்றால், படி வழியாக ஆற்றுக்கரையிலே ஆற்றிலிருந்து ஒரு 50 அடி தூரத்தில் ஒரு பிள்ளையார் கோயிலாக நமக்கு தோற்றமளிக்கும். அந்த வடபுறமாக போனால் ஒரு சுரங்கப்பாதை போல் ஒரு பாதை அமைப்பு இருக்கிறது. அங்கே உள்ளே போனால் இங்கே இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்திற்கு நேராக அந்த இடம் நாம் போய் சேருவோம். அங்கே ஒரு 3.5க்கு 3 ஒரு சதுரம் இருக்கும். அதற்கப்புறம் அந்த வைத்திருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு நேராக அந்த அதிஷ்டானம் இருக்குது. அது ஒரு 3.5க்கு 3.5 இருக்கிறது. அதில் இன்னொரு செய்தி என்ன என்றால், அது கருங்கல்லால் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. எப்பொழுது கட்டப்பட்டது என்று தெரியவில்லை.
அது அந்த அவ்வளவு கருங்கல்லை கொண்டு கட்டினவர்கள் வந்து அந்த அதிஷ்டானம் இருக்கு இல்லையா, அந்த 3.5க்கு 3 அந்த சுவாமி அங்கே ஜீவசமாதி கூடியிருக்கிற இடம், அது கருங்கல்லால் கூட மூடியிருக்கலாம். அவர்கள் அதெல்லாம் செய்யவில்லை. செங்கல்லை மட்டும் அடுக்கி இந்த மேல் மட்டத்தில் மூடியிருக்கிறார்கள். அந்த செங்கல்ல கூட வந்து ஒரு கல்லுக்கு கல் இசை பதிவு என்று சொல்வார்கள், அதாவது சிமெண்ட் மாற்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அதனால் வந்து அப்படி கூட இணைக்கப்படவில்லை, அப்படி இருக்குது. அதெல்லாம் தூய்மையாக வைத்து இப்போ விளக்கு போட்டு பூஜையெல்லாம், அதாவது சாம்பிராணி இந்த வாசனாதி அந்த புகையெல்லாம் போட்டு அவ்வளவு தூய்மையாக வைப்பதற்கான ஏற்பாடு. இதை நாளும் வந்து விளக்கு போடலாம் ஏற்பாடு செய்திருக்கிறேன். அது கவனிப்பற்று இருந்தது. ஒரு அது 13 14 வீடு தான் அந்த ஊரில் இருக்குது. பெரட்டக்குடி என்று பேர். ஒரு உட்கிராமம், எங்களுக்கு ஒரு தெருவு தான் இருக்கிறது. அவர்களுக்கு வந்து எல்லாம் விவசாயம் சார்ந்த ஒரு ஓர் இருவர் தான் வெளியில் எல்லாம் வேலையில் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு கிராமமாக இருக்கிறது. இந்த ஆலயம் வந்து பல காலம் கும்பாபிஷேகம் இல்லாமல் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே உள்ள பெரியோர்கள்லாம் சேர்ந்து அதை ஒரு குடமுழுக்கு செய்து, அதன் பிறகு மேலும் நானும் பல முறை சொன்னேன், யாரும் வந்து எடுத்து செய்வாரில்லை. இப்பொழுது எனக்கு ஒரு வாய்ப்பு கடவுளோட அருளால் அதை வந்து எடுத்து கட்டும்போது தான் அதை பற்றி நான் உணர்ந்தேன். அதாவது பல இடங்களில் வந்து பார்த்துருக்குறோம், நம்ம ஜீவ சமாதி என்பார்கள், இல்லை சித்தர்களோட சமாதி என்பார்கள், ஒரு மகரிஷி அடக்கமாக இருக்கிறார் என்பார்கள். அங்கே மேலே மட்டும்தான் வந்து லிங்கம் ஸ்தாபித்திருப்பாங்க. இங்கே ஏன் வந்து விநாயகரை வந்து ஸ்தாபித்திருக்கிறார்கள் என்றால், கஞ்சனூர் பக்கத்தில் அப்படி ஒரு ஆலயம், ஒரு சித்தரோட ஆலயத்தில் விநாயகர் அங்கே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள், அதை அறிந்தேன். இதே போல் கீழே வந்து சுரங்கப்பாதை வழியாக அங்கே இருக்கக்கூடிய அதிஷ்டானத்திற்கு போகக்கூடிய அளவிற்கு வேறு ஆலயங்கள் இங்கே அதிகம் கிடையாது. ஒன்று ஓர் இரண்டு இருக்கலாம், இல்லை என்று சொல்லவில்லை. திருவாரூரில் கூட தட்சிணாமூர்த்தி மடம் என்று இருக்குது. அங்கே ஒரு சுரங்கப்பாதை, கீழே லிங்க பிரதிஷ்டை இருக்குன்றெல்லாம் சொல்வார்கள். கீழே போயெல்லாம் யாரும் பார்க்க முடியாதுன்னு சொல்லுவார்கள். வேறு எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மகான் இங்கே இருக்கிறார். அது வெங்கட்ரா மாதவ அவர்களுடைய அந்த ஜீவசமாதியாக இருக்குமா, இல்லை வந்து அதிஷ்டானமாக இருக்கிறதுனா என்னால் உறுதியாகவும் சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த ஆன்மீக விஷயங்களில் எதுவுமே வந்து உண்மைக்கு மாறாக அனுமானத்தின் கீழ் வந்து முடிவெடுத்து சொல்வது அது இதுதான். அந்த பிளேடு மேலே நடக்கிறதுன்பாங்கள்ல, அவ்வளோதான். நாங்கள் அப்படி தான் நடந்துக்குவோம். ஆனால் அதுதான் இருக்கலாங்கிற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். இப்போ நான் இதுக்கு என்னென்னா யாருக்குமே தெரியல. இப்போ முன்னோர்கள்லாம் கேட்டால் பெரியோர்கள்லாம் யாருக்குமே என்ன பேருன்னு தெரியல. சரி, ஏதாவது ஒரு அடையாளம் காட்டணும்னு ஓங்கார மகரிஷி சித்தர் இது அதிஷ்டானம் என்று நாம் அதை வந்து ஒரு குறிப்பு, ஒரு அடையாள பெயராக வைப்போம். ஏன்னா ஓங்காரத்தை வந்து உபாசிக்காதவர்கள் வந்து யாருமே கிடையாது. பெரிய மகரிஷியாக இருக்கட்டும், சித்தராக இருக்கட்டும், முனிவர்களாக இருக்கட்டும், தேவர்களாக இருக்கட்டும், ஓங்காரத்தை வந்து ஏன்னா அதிலிருந்து தான் எல்லா இந்த இந்து சமயத்துக்கு வந்து வித்து போல் இருக்கக்கூடிய வேதத்தின் வித்தாக இருக்கக்கூடிய அந்த ஓங்காரத்திலிருந்து தான் அத்தனை சமய பிரிவுகள்லாம் சைவம், வைணவம், சாக்தம், கௌமாரம், சௌரம், இப்படி காணபதியம், இப்படி பல பிரிவுகள்லாம் வருகிறது என்றால் அதுதான் இது. அதேபோல் அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம், அப்புறம் சாங்கிய, யோகா, நியாயா அப்படிலாம் இருக்கு இல்லையா? எல்லாமே வந்து அதுக்கு வித்து ஓங்காரம். அதனால் வந்து நமக்கு அடையாளமாக, ஏன்னா மேலே வந்து பிள்ளையார் வைத்திருப்பதால் பிள்ளையார் எல்லாருக்கும் தெரியும், ஓங்கார சுரூபின்னு தான் தெரியும். ஓங்காரத்தின் முடிவும் தான் விநாயகர் என்பது தெரியும். சிவசக்தி ஆதாரமாக இருக்கக்கூடியது. அதனால் அப்படிப்பட்ட ஒரு பீடத்திற்கு வந்து இப்பொழுது என்னென்னா, எனக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. அதை எடுத்து குடமுழுக்கு செய்வதற்காக கிட்டத்தட்ட ஒரு 6 லட்சம் ரூபா செலவு அந்த சீர்திருத்தத்துக்காக வைத்து அந்த அரசில் வந்து ஒரு 1,40,000 ரூபா கிட்டத்தட்ட அவர்கள் வந்து அந்த நிதிகள் கொடுத்தார்கள். அப்புறம் என்னுடைய நண்பர்கள் ஒரு 1 லட்சம் கொடுத்தாங்க. மீதி எல்லாம் நானே போட்டு செய்திருக்கிறேன். பின்னால் கிடைத்தால் வேறு எப்பொழுதுமே தொடர்ந்து திருப்பணி செய்திருப்பதால் இந்த ஆலயத்தில் போட்டு செய்வோம், இதில் வந்து பணம் வந்துச்சுன்னா அடுத்த ஆலயத்தில் செய்வோம். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எதிர்வரும் 13/7/2025 அது கும்பாபிஷேகம் வைத்திருக்கிறோம். கும்பாபிஷேகம் செலவு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு 5 குண்டம் போட வேண்டியிருக்கு. அதோடு இல்லாமல் பிற்காலத்தில் ஒரு ஆஞ்சநேயர் அங்கே பிரதிஷ்டை செய்து அங்கே ஒரு கருவறையோடு இருக்குது. நவகிரகங்களை எல்லாம் அங்கே வந்து தொடர்பு இல்லாமல் வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். முன்னதாக பிரதிஷ்டை செய்யப்பட்டதை நீக்குவதற்கெல்லாம் நமக்கு அதிகாரமும் கிடையாது, அது தவறு, அதை போய் நாம் செய்ய முடியாது. அதனால் அது முதன்மையான ஒரு ஓங்கார மகரிஷியோட அதிஷ்டானங்கிற முறையில் தான் நாம் பார்க்க வேண்டும். அவர் தான் இங்கே மேலே வந்து விநாயகர் வடிவமாக, ஓங்கார வடிவமாக இருக்கிறார். இதில் வந்து பங்கேற்கக்கூடிய அன்பர்கள், இதில் வந்து விரும்பி வந்து பங்கேற்கக்கூடிய அன்பர்கள் வந்து நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளலாம், என்னுடைய தொலைபேசியில் செல்லலாம். எப்படி வந்து எந்தெந்த பணிகளை எடுத்து யார் யார் செய்யலாம் என்று சொல்லி நான் வந்து ஒரு கூட்டு முயற்சியாக செய்யலாம். நேரடியாக இறை வழிபாட்டிற்கு செய்யக்கூடியதோடு விட இறை ஆலயத்தை வந்து எடுத்து கட்டுவது அது ஒரு பெரிய புண்ணியத்தை விளைவிக்கக்கூடியது, அதற்கு எல்லையே இல்லை. ஆனால் இறைவனையே உயிரறிவிலே முற்றிலுமாக பதித்து புற உலகை மறந்து தன்னுணர்வை மறந்து அதிலேயே லயித்திருக்கக்கூடிய அந்த சித்தர்களையோ மகரிஷிகளையோ முனிவர்களையோ மகான்களையோ இவர்களையெல்லாம் வணங்கினா எளிதாக இறைவனுடைய அருளை பெறலாம். இதுக்கு நிறைய ஆதாரங்கள்லாம் இருக்கின்றது. அதேபோல் பீடங்கள் இருக்கு இல்லையா, மகரிஷிகள்லாம் வாழ்ந்தவர்கள் அந்த உடலில் வந்து அந்த உயிரை வைத்து அந்த உயிர் முழுவதுமாக புற உணர்வே இல்லாமல், புற உலக உணர்வு இல்லாமல், தன்னுணர்வு இல்லாமல் முழுவதுமாக அந்த பரபிரமத்தில் லயித்து போனவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் எங்கே அமர்த்தி இருக்கிறார்களோ அந்த பீடங்களிலே நாம் போய் வணங்கினால் எல்லை இல்லாத அருள் கிடைக்கும். எல்லோருக்கும் இது கிடைக்க வேண்டும் என்று எல்லோரையும் பங்களிப்பு செய்ய வேண்டும் என்று நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆலயத்தை வந்து நான் காட்சிப்படுத்தி இருக்கிறேன். தொடரக்கூடிய அந்த படங்களிலே அதை நேரடியாக நீங்கள் இந்த காட்சி மூலமாக அந்த அதிஷ்டானம் வரை நன்றாக பார்க்கலாம். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய்.
இது காவிரியின் பிரிவான வீர சோழன் ஆறு என்று பெயர். இப்பொழுது இன்னும் ஒரு 4 நாட்களில் நீர் வந்துவிடும்.
இதன் வடகரையிலே இந்த ஓங்கார மகரிஷி அதிஷ்டானம் இருக்கிறது. இந்த ஆறு எவ்வளவு பள்ளமோ அந்த அளவுக்கு ஒரு பள்ளத்திலே ஒரு மகரிஷி அங்கே சமாதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு மேலே வந்து விநாயகர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. நேராக அங்கே தெரிகிற விநாயகர் விமானம் இருக்கிறது அல்லவா, அதற்கு நேராக அந்த மகரிஷி அங்கே சமாதி செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு அங்கே போய் அடைவதற்கு ஒரு சுரங்கப்பாதை போல் கீழே செல்வதற்கு இந்த ஆலயத்தின் அந்த அர்த்த மண்டபத்தின், அதாவது வடபுறம் வழியாக ஒரு வாயில் வகுத்திருக்கிறார்கள். அந்த படியிலே இறங்கி சென்றால் நேராக அந்த விநாயகர் கோயில் அர்த்த மண்டபத்தை போய் அடைவோம். அங்கே 3.5க்கு 3 ஒரு இடம் இருக்கிறது. அங்கிருந்து இந்த நேராக விநாயகருக்கு நேராக அந்த அதிஷ்டானம் 3.5க்கு 3 அளவுக்கு அங்கே வைக்கப்பட்டு, இந்த ஆலயமே கருங்கல்லால் கட்டப்பட்டிருந்தாலும் அது அப்படியே செங்கல்லால் இசை பதிந்து மட்டும்தான் வைத்திருக்கிறார்கள். அதாவது செங்கல்ல வந்து எந்த வித மேல் பூச்சியெல்லாம் பூசாமல், ஏன்னா என்றால் அது ஜீவசமாதியாக இருந்தால் அது அந்த மூச்சு விட வேண்டும் என்று அப்படி ஒரு கருத்தாக இருக்கலாம். இங்கே பொதுவாக வந்து சாதாரண சமாதிகளுக்கெல்லாம் லிங்கம் பிரதிஷ்டை செய்வார்கள். இவர் வந்து ஓங்காரத்தை உபாசித்த ஒரு சித்தராகவோ மகரிஷியாகவோ முனிவராகவோ இருக்க வேண்டும் என்பதால் அங்கே ஓங்கார வடிவாக, நாத வடிவாக, ஆதி மூலமாக அனைத்து மந்திரங்களுக்கும் இருக்கக்கூடிய ஓங்காரத்தின் வடிவாக இருக்கக்கூடிய விநாயகரை அங்கே மேலே பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். இப்பொழுது திருப்பணியெல்லாம் செய்து இப்போ எதிர்வரும் 13/7/25 13/7/25 கும்பாபிஷேகம் செய்வதற்காக ஏற்பாடுகள் எல்லாம் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். அதற்காக இங்கே யாகசாலை அமைப்பதற்காக பார்வையிட வந்திருக்கிறேன். இது சிறு கிராமம், ஒரு 20 வீடுகள் மட்டும்தான் இருக்கிறது. இங்கே வெளியூர் அன்பர்கள் எல்லாம் வந்து இதில் பங்களிப்பு ஏற்று இதை நாங்கள் செய்து வருகிறோம். அரசு நிதி உதவியாக இந்த 2 லட்ச ரூபா அந்த நிதி அடிப்படையில் ஒரு 1,60,000 ரூபாய் அந்த வரி போக அவர்கள் வந்து அதில் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். தினசரி பூஜை நடந்து வருகிறது. சிவாய். ஆலய முன்புற மண்டபம் சுமார் 30 ஆண்டுகளுக்கு முன்பு பல ஆண்டுகளுக்கு பிறகு கூட கும்பாபிஷேகம் செய்தபோது எடுத்து இணைத்து கட்டப்பட்டது. அதன் தென்புறமாக வடக்கு நோக்கி ஒரு ஆஞ்சநேயர் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த முதன்மை ஆலயத்திற்கும் இதற்கெல்லாம் தொடர்பு இல்லை. பின்னால் வந்து இவை இணைக்கப்பட்டவை. இது இந்த முதன்மை ஆலயத்தோடு ஒட்டிய மண்டபம். இது மிக மிக பழைய பழைய மண்டபம். எல்லாமே கருங்கல் விட்டங்கள் எல்லாம் மேலே வந்து போடப்பட்டு ஒரு அற்புதமாக உறுதியாக கட்டப்பட்டது. அங்கே கீழே செல்லக்கூடிய அந்த அதிஷ்டானத்திற்கு மேலே கருங்கல் பலகைகளாக அமைக்கப்பட்டு அதன் மீது தான் இந்த விநாயகர் அங்கே வீற்றிருக்கிறார். அதற்கு இங்கே முன்னதாக இருக்கக்கூடிய இந்த அர்த்த மண்டபம் இருக்குல்ல, இதற்கு நேராகத்தான் அந்த சுரங்கம் போல் இருக்கக்கூடிய படி வழியாக நாம் சென்றால் அதை அடையக்கூடிய பகுதி இருக்கிறது. அதை இப்பொழுது நான் விளக்கி காட்டுகிறேன். இங்கே சென்ற திருப்பணியின் போது இதெல்லாம் வந்து இந்த ஆலயத்திற்கு தொடர்பே இல்லாத மக்கள் எல்லாம் வந்து அதிகமாக கூட்டம் வருவார்கள் என்றெல்லாம் கருதி அப்படிப்பட்ட ஒரு நவகிரகங்களை எல்லாம் இங்கே வந்து பிரதிஷ்டை செய்திருக்கிறார்கள். என்ன பிரச்சனை என்றால், பூஜை செய்வதற்கே ஆள் இல்லாத காலத்திலே இப்படிப்பட்ட தேவர்களை எல்லாம் ஆலயத்திற்கு அழைத்து வந்து உறுதி செய்து நாங்கள் உங்களை கவனிக்கிறோம் என்று பூஜை செய்கிறோம் என்று எல்லாம் சொல்லி பிரதிஷ்டை செய்து பூஜையை எங்கேயுமே பொதுவாக நடப்பதில்லை. அந்த குற்றத்திற்கெல்லாம் மக்கள் ஆளாகி கொண்டிருக்கிறார்கள், அறியாமை என்ற ஒரு இருளில் இருப்பதால். இங்கே பாருங்கள், சனீஸ்வரன், நவகிரகங்கள். இந்த ஆலயத்திற்கும் இதற்கும் என்ன தொடர்பு? இது வந்து ஒரு ஓங்கார மகரிஷி. ஓங்காரத்தை என்ன, ஏன் ஓங்கார மகரிஷி என்று சொல்கிறாங்கன்னா, ஓங்காரத்தை அதாவது உபாசிக்காத, அதை ஓதாத, அதை உள்ளத்திலே நினைக்காத, மனத்திலே இருத்தாத எந்த சித்தரோ முனிவரோ மகரிஷியோ எந்த மகானோ யாருமே வந்து இருக்க முடியாது. ஏனென்றால் அடிப்படையே ஓங்காரம் தானே. நாதம் என்ற அந்த மாயையில் கலந்து பெருமான் உணர்வு மயமாக ஞானமயமாக வரும்பொழுது அங்கே எழக்கூடியது இந்த நாதத்திலே அது வந்து ஓங்காரம். ஓங்காரத்தின் உட்பொருளாகவே பெருமான் தான் இருக்கிறார், முதன்மையாக இருக்கிறார் என்று. அதோடு இந்த கோமல் கிராமத்திலே வெங்கட் மாதவ் என்று ஒரு பெரியவர் இருந்திருக்கிறார். வெங்கட்ராமையருடைய மகன் மாதவ் என்று பெயர். அவர் வந்து ரிக்வேதத்திற்கு பாஷ்யம் எழுதியிருக்கிறார். அவர் தான் வந்து அந்த 953 அந்த பராந்தக சோழன் காலத்திலே வாழ்ந்தவர். அவர் குத்தாலத்திற்கும் பக்கத்தில் உள்ள கோமல் கிராமத்தை சேர்ந்தவர் என்று நீலகண்ட சாஸ்திரிகள் வரலாற்று நூலிலே எழுதியிருக்கிறார். அவர் இந்த பாஷ்யக்காரர்களுடைய காலத்தை நிர்ணயம் பண்ணும்பொழுது 1920ஆம் ஆண்டு யூனிவர்சிட்டி ஆஃப் பஞ்சாப் லாகூர் அங்கே வந்து தலைமையகமாக இருந்திருக்கிறது. குன்ஹா என்பவர் ஒரு ஆராய்ச்சி மாணவர். இந்த உரையாசிரியர் காலங்களை எல்லாம் சொல்லும் பொழுது இந்த வெங்கட் மாதவ் என்று இவர்தான் முதன்மை உரையாசிரியர் என்று எழுதியிருக்கிறார். எப்பொழுதுமே அந்த அதிஷ்டானங்கள் எல்லாம் நீர் நிலை, அதாவது ஒரு குளமோ அல்லது ஆறோ அதன் வட பகுதியிலே தான் அமைப்பார்கள். இது கோமல் கிராமத்தின் வந்து அந்த ஆற்றை கடந்த வடபகுதியிலே அமைக்கப்பட்டிருக்கிறது. இது வெங்கட மாதவ அப்படிப்பட்ட ஒரு மகான், அவருக்கு வேறு எங்குமே அதிஷ்டானம் இல்லை, அதாக கூட இருந்திருக்கலாமோ என்று என்னுடைய ஒரு அனுமானம். அதை நான் சரி என்று சொல்லவில்லை, வேறு எதுவுமே இல்லைங்கும்பொழுது அப்படி கூட நினைக்கலாம். ஆனால் மகான்களாக போய்விட்டார்கள் என்றால் எல்லாமே ஒன்று தானே. ஆக ஒரு அற்புதமான இதை வந்து இந்த பகுதியில் உள்ளவர்களுக்கு, இந்த சுற்றுப்புற கிராமங்களாக இருக்கட்டும், இதனுடைய பெருமையை அறியாமல் இருக்கிறார்கள். அதுதான் மிகவும் வியப்பாக இருக்குது. எப்படி இதையெல்லாம் வந்து தெரியாமல் இருக்கிறார் என்று சொல்லி இப்பொழுது சிறப்பாக இங்கே திருப்பணி செய்து இந்த ஆலயத்தை இந்த படியெல்லாம் வந்து நீரெல்லாம் உள்ளே போகாத அளவுக்கு காற்று இப்படியெல்லாம் இப்பொழுது செய்யப்பட்டிருக்கிறது. சிவாய நம. இது இந்த விநாயகர் அங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறதே, அதன் வடபுறம் உள்ள இந்த கீழே உள்ள அதற்கு கீழே உள்ள அதாவது இந்த கோமிகி கல் இருக்கிறது, அந்த விநாயகருக்கு நேராக அங்கே அதிஷ்டானத்தில் அந்த மகரிஷி அங்கே தவத்தில் இருக்கிறார் என்று சொல்லலாம். இது கீழே போகக்கூடிய பாதை இதெல்லாம் வந்து திறந்து கிடந்தது. இதெல்லாம் வந்து இப்பொழுது மழை போகாத அளவுக்கு உறுதியாக மேலே கூரைகளெல்லாம் அமைத்து ஏற்பாடு செய்து கட்டியிருக்கிறோம். அங்கே கீழே போகக்கூடிய பாதை நான் அதை காட்டுகிறேன். படிகள் இப்பொழுது வந்து இந்த ஆற்றின் தரைமட்டம் அளவுக்கு தான் கீழே இருக்கும். இப்போ ஓம் நம சிவாய். மெதுவா மெதுவா. ஓ இப்படி போய் நம்ம வந்து இப்போ மேற்கே வரோம், மேற்கு நோக்கி வரோம். திரும்ப தெற்கு நோக்கி போகிறோம். மீளவும் கிழக்கு நோக்கி திரும்புகிறோம். இப்பொழுது அங்கே மேலே இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு நேராக அங்கே நேராக உள்ள இங்கே காட்டு, இப்படி நேராக உள்ள இந்த அர்த்த மண்டபத்திற்கு கீழ்ப்பகுதி இங்கே வா. இப்போ அங்கடி அங்கே விளக்கேற்றி வைத்திருக்கிறார்கள் அல்லவா, இது அதற்கு நேராக தான் அங்கே விநாயகர் பெருமான் வீற்றிருக்கிறார். அதற்கு கீழே தான் வந்து இந்த அதிஷ்டானம் அங்கே இருக்கிறது. அதில் வந்து கருங்கல் பலகையோ ஏதோ முன்னோர்கள் அமைக்கவில்லை, அந்த செங்கல் இணைப்போடு தான் இருக்கிறது. அதை நான் ரொம்பவும் சிந்தித்து பார்க்கும்போது ஜீவ சமாதி வைத்தார்கள் என்றால் அதை போல் வந்து இருக்கலாம், அதை வந்து கருங்கல் பலகையிட்டு இறுக்கி மூடக்கூடாது என்று அப்படி செய்திருக்கலாம் என்று கருதுகிறேன். இது கீழே இந்த சுரங்கத்தின் சுவர், மேலே வந்து கருங்கல் பலகைகளால் இந்த கூரைகள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. ஓம் நம சிவாய், ஓம் நம சிவாய், வா சிவாய் நம. இது வெளியேறக்கூடிய பகுதி. இப்பொழுது இந்த படிகள் வழியாக குனிந்து வர வேண்டும். சிவ சிவா வா சிவாய் சிவாய நம. வா சிவ சிவா. ஓங்கார மகரிஷிகள் அந்த அதிஷ்டானத்திலே குடிகொண்டிருக்கக்கூடிய அதற்கு நேராக இருக்கக்கூடிய அங்கே விநாயக பெருமான் உள்ளே மேலே அந்த விமானம். இது இங்கே ஆறு பக்கத்திலே, இந்த இதற்கு தெற்கே ஆறு கிழக்கு நோக்கி ஓடுகிறது. இது வந்து காவிரியிலிருந்து திருவிடைமருதூருக்கும் அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் காவிரியிலிருந்து பிரிகிறது. ஆக காவிரி தான் இது, இதை புரிந்து கொள்ள வேண்டும். காவிரியின் கிளை நதி. அதன் வடக்கு பாகத்திலே கிழக்கு நோக்கி இந்த சன்னதி அமைத்திருக்கிறார்கள். அது ஒரு 3.5க்கு 3 அளவு தான் இருக்குது அங்கே அந்த ஓங்கார மகரிஷி அந்த அதிஷ்டானத்தோட அளவு ஒரு 3.5 அடிக்கு 3.5 அடி தான் இருக்கிறது. இதையெல்லாம் செட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது இப்பொழுது கும்பாபிஷேகம் வைத்திருக்கிறோம். அன்பர்கள் வந்து தானாக முன் வந்து இது பங்கேற்கலாம். அப்போ இது தொடர்பு கொண்டீர்களானால் அதற்கான வழிகளை எல்லாம் எடுத்து சொல்கிறோம். இது வந்து இந்த தோட்டம் இந்த ஆலயத்தை சேர்ந்தது. இங்கே ஒரு கட்டடம் தெரிகிறது, அதுவரை இந்த ஆலயத்தை சேர்ந்தது. இந்த ஆலயத்திற்கு வடபுறமாக கிழக்கு நோக்கி கிழக்கு மேற்கு சாலை ஒன்று கிராமங்களுக்கு அடுத்து குழையூர் என்ற ஒரு கிராமம், பிரதான கிராமம் அங்கே போக இருக்கிறது. இது கோமலோடு வந்து இணைக்கப்பட்ட ஒரு பாலம். சிவ சிவா கோமல் அது பெரிய கிராமம், வேத விற்பனர்கள்லாம் வாழ்ந்த ஊர். அதன் சிறப்பை சொல்ல வேண்டுமானால் மிக அதிகமாக சொல்ல வேண்டாம், தனியாக சொல்கிறேன்.